இன்று ஒரு திருநாள் என்பதால் விடுமுறையில் இருந்தேன். ஆனால் இன்று ஒரு சில சொந்தங்களால் வார்த்தைகளால் அவமானப்படுத்தப்பட்டேன். <laughs> எதனால்? வேற என்ன, எல்லாம் பணம்தான். ஆனால் இருதயம் நொறுக்கப்பட்டு தனிமையில் வாடி நின்ற எனக்கு தற்காலிகமான படிக்கட்டில் ஏறி முன்னேற பார்த்தேன். ஆனால் முடியவில்லை. நிரந்தரமான படிக்கட்டும் இல்லை, வழியும் தெரியவில்லை. நற்செய்தியாக ஒரு விசேஷித்த கூட்டம் நடைபெறுவதால் சபைக்கு சென்றேன். அங்கு கர்த்தரால் பாஸ்டர் மூலியமாக ஒரு வார்த்தை எனக்கு புலப்பட்டது. ஆதியாகமம் முப்பத்தைந்து பதினெட்டில் தன் தாய் அவனுக்கு பெனோலி என்று பெயரிட்டான். பெனோலி என்பதற்கு சன் ஆஃப் சாரோ என்று அர்த்தம், அதாவது துக்கத்தில் பிறந்தவன் என்று அர்த்தமாம். ஆனால் அவன் தந்தை யாக்கோபு அவனுக்கு பெனோலி என்ற பெயரை மாற்றி பென்யமீன் என்று பெயரிட்டான். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, என்னுடைய வாழ்க்கையும் இப்படி தான் இருந்தது. ஆனால் ஒன்றுங்க, இந்த உலகத்தில் நம்ம யாருக்கு வேணால் துக்கமாக இருக்கலாம், நம்மளை அவமானப்படுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம். ஆனால் நம்ம ஏசப்பாவுக்கு எப்போவுமே பிரியமானவங்க. உபாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டில் பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாமளும் அவருக்கு ரொம்ப பிரியமானவங்க. இந்த சூழ்நிலைகள் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், கொஞ்சம் கஷ்டமான பாதையில் போகிறோம். அதனால் இது நிரந்தரம் கிடையாது, தற்காலிக படிக்கட்டு கிடையாது. நம்ம நிரந்தரமான படிக்கட்டில் ஏற போகிறோம். நாம் பெனோனி இல்லை, பென்யமீன். எப்படியாப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் எதிர்த்து நின்று யுத்தம் செய்வோம்.
பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், சொந்தம் பந்தங்கள் சொல்லால் கொல்லலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம், மாற்றோர் சதி செய்து மதிப்பை கெடுக்கலாம். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். அவருக்காகவே அனைத்தும் இழந்தாலும் அதை மகிமை என்றெண்ணிடுவேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.